சின்ன கல்லு பெத்த லாபம், கமல் படத்துல வர வசனம் அது மாதிரி சின்னதா தானம் கொடுத்து மிகப்பெரிய பலனை அடையக்கூடிய ரகசியத்தை தான் இப்ப சொல்ல போறேன். ஓகேங்களா? எந்த பொருட்களை நம்ம தானம் கொடுத்தால் நமக்கு என்ன காரியம் நடக்கும் இது தெரிஞ்சுக்கிட்டா அதுக்குண்டான வழியை புடிச்சிட்டு ஓடிக்கிட்டே இருக்கலாம். வழி கிடைக்கிறது தானே கஷ்டம், கிடைச்சதுன்னா ஓடிடலாம் இல்லையா? ஸோ தானங்களுடைய சிறப்பு அப்படின்னா தானத்துக்கு நிகரான ஒரு விஷயம் எதுவுமே கிடையாது, பரிகாரம் எதுவுமே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ தானங்கள் மிக முக்கியம். என்னென்ன தானம் செய்தால் என்ன பலன் அப்படின்றத நான் சொல்றேன். உங்களுடைய தேவை என்ன அதுக்கு ஏத்தா போல நீங்க செய்ய. சாய்ராம் வணக்கம். எல்லோருக்கும் சகல விதமான சௌபாக்கியம் உண்டாக என் வாழ்த்துக்கள். அன்னதானம். அன்னதானம் செய்தாங்கன்னா தரித்திரம் தீரும். நீங்களே ரொம்ப கஷ்டத்துல இருக்க, தரித்திரமா இருக்குடா, எது பண்ணாலும் விளங்க மாட்டேங்குதுன்னா அன்னதானம் செய்யுங்க, மிகப்பெரிய பலன் கிடைக்கும். அப்புறம் வஸ்திர தானம். வஸ்திர தானம் தானம்னா ட்ரெஸ் தானம் கொடுத்தால் ஆயுள் ஆரோக்கியம் உண்டாகும். ஆயுள் பிரச்சனைகள், ஆயுள் கண்டெல்லாம் இருக்குன்னு இல்லையா, அது நிவர்த்தி ஆகும். அப்புறம் பூமி தானம். பூமி தானம் கொடுத்தால் சகல காரியங்களும் வெற்றி அடையும். இப்பெல்லாம் இருக்கிற விலைக்கு பூமி எப்படா கொடுக்குதுன்னு, ஆனால் கொடுக்குறவங்க இன்னும் இருந்துகிட்டு தான் இருக்காங்க. ஓகேங்களா? பூமி கொடுக்கறதுக்கு பணம் தேவையில்லை, மனசு தான் தேவை. பூமி தானம் பண்றவங்களுக்கு எல்லா காரியம் வெற்றி உண்டாகும், இறைவனுடைய அனுகிரகம் உண்டாகும். அதுதான் மெயின் முக்கியம். அடுத்து கோதுமை தானம். கோதுமையை தானமாக கொடுத்தால் அவங்களுக்கு முன்னோர்கள், தேவர்கள், ரிஷிகள் இந்த சாபங்கள் அவங்களுக்கு இருந்தால் ஜாதகத்துல பார்த்தா அதை கண்டுபிடிச்சிடலாம். நம்ம ஜாதகத்துல பிரச்சனை போட்டு பார்த்தா தெரியும். இந்த இது போல முன்னோர்கள் சாபமோ அல்லது தேவர்கள் முனி முனிவர்களோட சாபம் இருந்தால் அது நிவர்த்தியாகும் கோதுமை தானத்தால். அடுத்து தீபதானம். தீபத்தை தானமாக கொடுத்தால் அவங்களுக்கு கண் பார்வை சம்பந்தப்பட்ட பிரச்சனை தீரும். அடுத்து பார்த்தீங்கன்னா நெய், நெய் எண்ணெய் இதை தானமாக வாங்கி கொடுத்தால் நோய்கள், உடம்புல இருக்கக்கூடிய நோய்கள் விலகும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா தங்கம், கோல்டு தானமாக கொடுத்தால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தோஷம், இந்த குடும்பத்துக்கே தோஷமா இருக்குன்னு வாங்க இல்லையா, அந்த தோஷம் விலகும். ஓகேங்களா? அதே போல பார்த்தீங்கன்னா வெள்ளி, சில்வர் தானம் கொடுத்தால் மனக்கவலை, மனசுல ஏதாவது கவலையா இருக்கு, எப்பவுமே சோக கீதம் பாடிக்கிட்டு இருக்குடா, பழைய பாட்டையே கேட்டுட்டு அப்படியே அழணும் போல இருக்குன்றவங்களுக்கு வெள்ளி தானம் பண்ணால் அந்த பிரச்சனை தீரும். ஓகேங்களா? தேன் வாங்கி தானம் பண்ணினால் அவங்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும். ஓகேங்களா? ட்ரை பண்ணி பாருங்க, நிறைய பேருக்கு நான் சொல்லி நல்லது நடந்திருக்கு. அதே போல நெல்லிக்காய், நெல்லிக்காய் வாங்கி தானமாக கொடுத்தால், நெல்லிக்காய்னா பெரிய நெல்லிக்காய், அதை வாங்கி நிறைய பேருக்கு தானம் கொடுத்தால் ஞானம் கொஞ்சம் புத்தி மந்தமாக இருக்குது, மெமரி பவர் கம்மியாக இருக்குன்னா அவங்களுக்கு அதுக்குண்டான ப்ராப்ளம் சால்வ் ஆகும். அதுக்கப்புறம் அரிசி, அரிசி தானம் பண்ணினால் ஏதாவது தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த பாவங்கள் விலகும். அரிசி தானம் அப்படி ஒரு விசேஷம். ஓகேங்களா? அதே போல பால், பால் தா தானம் பண்ணீங்கன்னா துக்கம் விலகும். பால் வாங்கி தானம் கொடுங்க, துக்கம் ரொம்ப மனசு கவலையாக கஷ்டமா இருக்குன்னா அது விலகிடும். ஓகேங்களா? அதே போல தயிர், தயிர் தானம் பண்ணால் ஆண்களுக்கு இந்த இந்திரியம் பிரச்சனை சொல்லுவாங்க இல்லையா, விந்து பிரச்சனை, அது தீரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தேங்காய், தேங்காய் தானம் பண்ணினால் நினைத்த காரியம் நிறைய. அதனால கல்யாணம் பண்ணும்போது பார்த்தீங்களா, கல்யாணம் முடிச்சுட்டு வெளில போகும்போது தேங்காய் பை வச்சு கொடுப்பாங்க. எதுக்குன்னா, நான் நான் நல்ல விதமாக நாங்கள் கல்யாணம் பண்ணோம், எங்களுக்கு எல்லாம் நல்லது வரணும், தானம் பலன் எங்களுக்கு வந்து எங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தால் கொடுக்கப்படுறது தான் இந்த தேங்காய். அந்த தேங்காய் தானத்துடைய பலன் அந்த கல்யாணம் பண்ணவங்களுக்கும் கல்யாணம் நடத்தி வச்சவங்க எல்லாருக்கும் அந்த பலன் வந்து சேரும். அதே போல் பார்த்தீங்கன்னா சிகப்பு கலர் ட்ரெஸ்ஸு, ஆடை, சிகப்பு ட்ரெஸ்ஸு, சிகப்பு பழங்கள், ரெட் கலர் பழங்கள்னா ரெட் பழம் என்ன ஆப்பிள், அப்புறம் ரெட் கலர் என்ன செவ்வாழை, அப்புறம் ரெட் கலர்ல மாதுளை, இதெல்லாம் ரெட் கலர் பழங்கள். இதை சிகப்பு ட்ரெஸ்ஸோடு வச்சு ஆஞ்சநேயருக்கு நெய்வேத்தியம் பண்ணி வாங்கிட்டு வந்து அதை தானம் கொடுத்தால் செவ்வாய் தோஷம், திருமண தடைக்கு விலகு இருக்குல்ல செவ்வாய் தோஷம், அந்த செவ்வாய் தோஷம் விலகும். அது யாருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கோ அவங்க தான் பண்ணணும். ஓகேங்களா? அப்புறம் இந்த மைசூர் பருப்பு சொல்லுவாங்க இல்லையா, மசூர் தால், மைசூர் பருப்பு, அதை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயருக்கு அதை வச்சு நைவேத்தியம் பண்ணி அதை தானம் கொடுத்தால் திருமண தடைகள் விலகும். கல்யாணம் ரொம்ப நாள் ஆகலைன்னா அந்த தடைகள் விலகும். அதே போல் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு துளசியை ஆஞ்சநேயருக்கு சமர்ப்பணம் பண்ணி அதை வாங்கி அதை தானமாக கொடுக்கணும். ஓகேங்களா? நான் தானமாக கொடுக்குறேன், இதை வாங்கிக்கங்கன்னு சொல்லி கொடுக்கணும். அதை மற்ற வாங்கினால் உங்களுக்கு பணப்பிரச்சனை தீரும். தானங்கள் செய்யறதுலையும் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அது மிஸ் ஆகக்கூடாதுன்னு நான் எழுதி வச்சு உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்கிறேன். நான் சொன்னதை அப்படியே ஒன்றுத்துக்கு பத்து வாட்டி கேளுங்க, நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு நான் சொன்னதை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் பண்ணட்டும், எல்லாரும் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கட்டும். எல்லோருக்கும் நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். சாய்ராம்.